அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். காலையிலே நம்ம ஸ்கூல் டியூட்டி போகிறோம். ஓனர் அவங்க தம்பி வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க ஆள் வந்திருக்காங்க. அதை எடுத்துன்னு போகிறாங்க பாருங்க மேலே. அதனால் கொஞ்சம் வேலை வருமா இல்லைன்னு பயமாக இருக்குது. ஏன்னா அவர் டியூட்டிக்கு போனாருன்னா மேலே போய் நில்லு அப்படின்னுவாரு. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும், அதாவது ஓனர் தம்பியோட பசங்க அவங்க ஒய்ஃப்லாம் வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. கெசரில் இருக்குது அவங்க வீடு. அங்கே தான் வெயிட் பண்ணுவாங்க. நம்மளுக்கு வேலை வரும். அப்பா முருகா, கண்ணில் ஏதோ வீழ்ந்த மாதிரி இருக்குது. கண்ணு உருட்டினே இருக்குது. ரொம்ப கிராண்டாக செலவு பண்ணுறாரு. கூட்டு கூட்டு வேலை வாங்குறாரு. ஒரு டீ வாங்கி தர மாட்டேன் இருக்காரு. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் பசங்க வரட்டும். ஒரு 3 பொருள் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க, வாங்கின்னு போகலாம். ஃபஸ்ட்டு இந்த உடைச்ச பச்சை பயிறு,
அடுத்தது வெந்தயம், அடுத்து ஒரே ஒரு சிக்கன்.
இந்த 3 பொருள் தினாரின் தமானியா கம்சின் நம்பூர் காசுக்கு 841 ரூபா. எடுத்துன்னு போய் வீட்டில் கொடுப்போம். குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக ஆயிடுச்சு. நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு வந்திருக்கு. செம்மையாக இருக்குது. இந்த பிரெட் உள்ள என்ன இருக்குதுன்னா பூண்டு, தக்காளி, மிளகாத்தூள், அது லைட்டாக வதக்கி அப்படியே ப்ரெஷ்ஷில் வச்சு, சாரி வாய் கொளருது, ப்ரெட்டில் வச்சு அப்படியே அந்த மேக்கரில் சூடு பண்ணி சாப்பிட வேண்டியது தான். நல்லா தரமாக இருக்குது. அடிச்சு நாக் அவுட் பண்ணிவிட்டு உக்காருவோம். மேடம் இன்றைக்கி 1 மணிக்கே ஸ்கூல் விட்டுன்னு வந்துட்டாங்க. அதாவது வீக்கெண்டு தான் 1 மணிக்கு முடியும். இன்றைக்கி வீக்கெண்டும் கிடையாது. ஆனால் மேடம் 1 மணிக்கு எட்டுன்னு வந்துட்டாங்க. என்ன காரணம்னு தெரியல. அப்புறம் வேறு என்ன தகவல்? வேறு ஒன்றும் தகவலும் இல்லை. 2 நாளாக நல்லா காற்று அடிக்குது. எங்கெங்கேயோ இருக்கிற குப்பையெல்லாம் அடித்தது வந்து வீட்டு முன்னாடி அடிக்குது. வீட்டு முன்னாடி பார்க்குறவங்க இது கொஞ்சம் க்ளீன் பண்ணு க்ளீன் பண்ணுன்றாங்க. க்ளீன் பண்ணி எத்தின்னு போய் இதில் போடுறேன், குப்பையில் போடுறேன். திருப்பி காற்றடிச்சு வீட்டு முன்னாடி குப்பை வருது. அப்படியே ரிப்பீட்டு தாங்க இது. வந்தான் பத்தான் செத்தான் ரிப்பீட் அப்படின்ற மாரி குப்பை போடுறோம் வருது, போடுறோம் வருது. சில சைக்கோ ஓனருங்கெல்லாம் நம்மளை ஒரு மாதிரி பண்ணிவிடுவாங்க. சில பேர் புரிஞ்சுக்குவாங்க, காற்று அடிக்குது அவன் என்ன பண்ணான் அப்படின்னு புரிஞ்சுக்குவாங்க. பல பேர் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஏன் ரூம் இப்படி இருக்குது, என்ன பண்ணிக்கிற, சாப்பிட்டு என்ன பண்ண, க்ளீன் பண்ணிதை, இது இது வைத்து அங்கே போட அப்படின்னு நம்மளை தொல்லை பண்ணினே இருப்பாங்க. பசங்க வரட்டும், வீட்டுக்கு போகலாம். லஞ்சு வந்திருக்கு, சாப்பிட்லாம். இது திறந்தா சாப்பாடு சிக்கன், இது திறந்தா கேரட். கேரட்டு போட்டு பிசைஞ்சு கொஞ்சம் சிக்கனை புட்டு சரி ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கு, சாப்பிட்லாம். சாப்பிட்டு படுத்தேன். ஓனர் அவங்க தம்பி கூப்பிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணு குமார், மேலே யாரும் இல்லை அப்படின்ட்டு போயிட்டார். எதுக்கு கூப்பிட்டு வெயிட் பண்ண சொன்னார்னா, மேலே அவங்க வீட்டில் வந்து லைட்லாம் கொஞ்சம் செட் பண்ணியிருக்காங்க. ஒரு 20 நிமிஷம் ஆகும் குமார், நான் டியூட்டிக்கு போகிறேன், ஆனால் தோவா இங்கேருந்து கொஞ்சம் பார்த்துக்கோ, ஒரு 20 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் நீ கதவு மட்டும் லாக் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அதால் வெயிட் பண்ணியிருக்கிறேன். காலையில் வீடால் சொல்லியிருப்பேன், ஓனர் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க ஆள் வந்துக்கிறாங்கன்னு அடிச்சுட்டு மிச்சம் மீதி வச்சுருக்காங்க. இது எடுத்துன்னு போய் கீழே திவானில் வைக்கணுமா, இந்த ரூமுக்கு தான் அடிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணுவோம் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம்.
ஒரு ice cream சாப்பிட அவென்யூஸ் இட்டுன்னு வந்திருக்காங்க. ice cream avenues, என்ன காம்பினேஷன்! ஐயோ ஐயோ. நாளைக்கு பசங்களுக்கு ஸ்கூல் இல்லையா, அதனால் எங்கள் மேடம் அவங்க தங்கச்சி வீட்டில் இருக்கிற ரெண்டு பசங்களை, ரெண்டு தங்கச்சி வீட்டில் ரெண்டு பசங்களை இட்டுக்கின்னு அவென்யூஸ் இட்டுன்னு வந்துட்டாங்க. இதில் ஹைலைட் என்னென்னா, அவங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுன்னு வராங்க, நான் உனக்கு ice cream வாங்கினார்னு. அப்படி என்னடா ice cream னு கேட்டால், இந்த பிங்க் பெரி அப்படின்ற ஒரு கடையில் இருக்கிற ice cream. ஐயோ, சத்தியமாக கஷ்டமாக இருக்குது. அவங்க வேறு எதுனா ஒரு shopping னா வராங்கன்னா கூட நம்மளுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கட்டும், சரி shopping வராங்களேன்னுட்டு. ஒரு ice cream, அதுவும் டிராஃபிக்கில் 3/4 மணி நேரம், ஒன்றும் பண்ண முடியாது. சரி, நம்ம வழக்கம் போல் ஹைப்பர் மேக்ஸில் ஏதாவது ஆஃபர் இருக்குதான்னு பார்க்கலாம். ஹைப்பர் மேக்ஸ் ஆஃபர், நல்ல காம்பினேஷன். 7 மணிக்கு ice cream சாப்பிட போகிறேன்னு ஃபோனில் பேசின்னு அவென்யூஸ் போனவங்க இப்போ டைம் என்ன மணி ஆகுதுன்னு பாருங்கள். 11:30 மணி ஆக போகுது. இவ்வளோ நேரம் வரைக்கும் பச்சை தண்ணி கூட வாங்கி கொடுக்காம உட்கார வச்சு இட்டுன்னு வராங்க. நான் போனோம், ஒரு ஆஃபரும் இருக்கிற மாதிரி தெரில. கம்முன்னு வீடியோ எடுக்கல வந்துட்டேன் நான். சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.